நான் பிறந்தது ஹிந்து நடுவுல மதம் மாற்றப்பட்டேன் இப்ப தான் இருக்கேன் நான் எந்த மதம்னு சொல்ல மாட்டேன் ஆனாக்கா வந்து பதினாலு வயசுல இது ஆனிச்சு ஓகேவா என்கிட்ட என்ன கே எனக்கு மதத்தை பத்தி ஹிந்து பத்தி எதுவுமே தெரியாது அந்த பதினாலு வயசுல ஐ மீன் ரொம்ப விஷயம் தெரியாது அவன் என்ன கேட்டாங்கன்னா ஏன் உன் சாமிக்கு நிறைய கொண்டாட்டி இருக்கு ஏன் வந்து உன் சாமி வந்து நிறைய கத்தியும் கோடாலியுமா இருக்குன்னு எனக்கு பதில் சொல்ல தெரியல அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு ஓகே நம்ம தப்பான இடத்துல இருக்கோம் இன்னும் நிறைய கேட்டாங்க நான் எல்லாத்தையுமே சொல்ல ஒரு சில விஷயத்த மட்டும் நான் சொல்றேன் தப்பான இடத்துல இருக்கும் போலன்னு சொல்லிட்டு நானும் மதம் மாறிட்டேன் மாறிட்டு மாத்தி விட்டுட்டு மதத்தை காணா போயிட்டாங்க எனக்கா நமக்கு வந்து மனசு கவலையா இருந்தா கண்டிப்பா கடவுளை தேடி போவோம்ல திடீர்னு வந்து என்னை சுத்தி இந்த பூஜை இல்ல அப்புறம் இந்த பூ வைக்கிறது பொட்டு வைக்கிறது அப்புறம் இந்த சாம்பராண்டி இந்த தீபம் கட்டுறது இது மாதிரிலாம் எதுவுமே இல்ல எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பாடி போன மாதிரி ஆயிடுச்சு என்னை சுத்தி மங்களகரமே இல்லாம அப்படி இருக்கே அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் யோசிச்சேன் கே நம்ம எந்த மதத்துல இருந்தோம் இப்ப எந்த மதத்துல இருக்கோம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து படிக்க ஆரம்பிச்சேன் படிச்சதுல நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு பதினாறு வயசுல நான் பண்ணது தப்புன்னு உடனே திரும்ப வந்து கடவுளே நான் மனுச்சிரு நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி திரும்ப ஹிந்துக்கே வந்துட்டேன் ஆனா இதை நான் எப்படி பாக்குறேன்னா நீ என்ன கும்பிடுற ஆனா என்ன பத்தி தெரியாம கும்பிடுற நீ என்ன பத்தி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு சோதனையா தான் நான் இத பர்சனலி பாக்குறேன் எப்படி மதம் மாத்தறதுக்கு ஆளை சூஸ் பண்றாங்கனாக்கா அவங்க மதத்தை பத்தி தெரியாதவங்க சொந்த மாத்தை பத்தி தெரியாதவங்க இல்ல அந்த மாத்த பத்தி கூடாதுன்னு நினைக்கிறவங்க இல்லனாக்கா சயின்ஸ் தான் எல்லாம் இல்லாக்கா எனக்கு கடவுளே இல்லப்பா அப்படின்னு இருக்கிற ஆளெல்லாம் போயிட்டு சூஸ் பண்ணி முக்கியமா என்ன வந்து இந்த பதினஞ்சு வயசு கீழ இந்த பதினெட்டு வயசு கீழ ஆளுங்க எல்லாம் சூஸ் பண்ணி அந்த மாதிரி அவங்க மனமாத்தி ஓடுறது இது ரொம்ப நடக்குது நீங்க ட்ரெயின்ல போனீங்கனாக்கா இல்லனாக்கா நீங்க வந்து இருந்தீங்கன்னாக்கா வந்து இந்த மாதிரி பேசுவாங்க தெரியுமா அந்த மாதிரி இருக்காங்க தெரியுமா அப்படிலாம் பேசுவாங்க இதுக்கு வந்து நம் நம்ம மதத்தை பத்தி நமக்கே தெரியாததுனால என்ன ஆயிரும் ஐயோ நம்ம இருக்கிறது தப்பான இடம் நம்ம சரியான இடத்துக்கு போயிருவோம்னு சொல்லி அப்படி போயிருவோம் அவங்களோட வேலை மதம் மாத்துறது மட்டும்தான் மதம் மாத்தாக்க அவங்க காணா போயிருவாங்க ஓகே இது நிறைய நடக்குது சோ உங்க மதத்தை பத்தி உங்களுக்கு தெரியல இல்ல உங்க சர்க்கிள்ல இருக்கிறவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள போய் கொஞ்சமாச்சு தெரிஞ்சுக்க சொல்லுங்க எதுக்கு நம்ம சாமி கும்பிடுறோம் எதுக்கு தீபம் காட்டுறோம் எதுக்கு வந்து சாம்பிராணி போடுறோம் எதுக்கு இந்த மஞ்சள் இந்த கதவு கிட்ட இந்த வேப்பில மாட்டுறது மாங்காய் எல்லாம் மாட்டுறது எதுக்கு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிச்சு அப்படி படிப்படியா அந்த பூஜை எதுக்கு பண்றோம் இந்த அமாவாசை தர்ப்பணம் எதுக்கு குடுக்குறோம் இந்த மாதிரி ஒன்னொன்னா வந்து கத்துக்க சொல்லுங்க அது ரொம்ப நல்லது அடுத்த வாட்டி யாராவது இந்த மாதிரி கேள்வி கேட்டக்கா வந்து நம்ம பேந்த பேந்த முழிக்க தேவையில்லை ஓகே நான் நினைக்கிறேன் இது கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பாடம்னு நினைக்கிறேன் என்னை பத்தி தெரியாம நீ என்ன கும்பிடுற என்னை பத்தி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அப்படிதான் நான் நினைக்கிறேன் இப்போ நான் ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா எனக்கு என்ன கவலை வந்தாலும் நான் போயிட்டு இந்த கடவுள் கிட் பண்ணி உட்காந்து நான் சொன்னா போதும் நான் வந்து ஓகே இதுக்கு மேல நமக்கு பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகுரியும் அந்த மாதிரியான ஒரு தகுரியும் எனக்கு இந்த மாதிரி இவங்க சொற்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னாக்கா வந்து அவங்களை வந்து அவங்க மதத்தை பத்தி தெரிஞ்சுக்க இந்த மதம் சொல்லுங்களுக்கு நீங்க சொல்ற நீங்க என்னதான் ஒரு ஆளை மதம் மாத்தணும் அவங்க சொந்த மாதத்துல இருந்து வேற மதத்துக்கு கொண்டு போனோம் அப்படிலாம் நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாக்கா வந்து உங்களுக்கு மேல கடவுள்னு ஒருத்தர் இருக்கான் நம்மள படைச்ச அவன் வச்சதுதான் சட்டம் நீ என்ன கும்பிடணும்னா கும்பிட்டு தான் ஆகணும் தப்பிக்க முடியாது இது நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சது காரணம் வந்து இப்ப நிறைய நான் பாக்குறேன் இந்த மதத்தை பத்தி பேசுறது இந்த இது உன் பெருசா நான் பெருசா என்னோட கடவுள் பெருசா பேசறதுலான்னு சோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்னு எனக்கு தோணுச்சு நன்றி வணக்கம் இன்பமே சொல்க எல்லோரும் வாழ்க